அன்னையும் தந்தையுமானாய் நீயே, ஆசை தரும் மோகம் தனை தீர்ப்பாய் நீயே, உத்தமியே உலகேழும் நீ படைத்து அருளாட்சி செய்கின்ற தாயும் நீயே. உனது திருக்காட்சி கண்டு இப்புவியில் நானும் உமை சக்தி உனையே காலமெல்லாம் எண்ணி வந்தேன். சித்தியுடன் கர்ம வினைகள் தீர்த்து எமையாளும் ஆயித்தியமலை சிவமுத்து மாரித்தாயே. ஆதிசிவன் அங்கமதில் பாதியாகி நின்றாய், ஆணோடு பெண் சமன் என்ற தத்துவத்தை அகிலத்தோர் அறியச் செய்து அருள் கொடுத்தாய். ஆதிசிவனோடு உறையும் அருள் சக்தி நீயே. தன்னாலே உனை நினைத்து ஏங்கும் போது செந்தாமரை பூவிலுறை மாதே நீயும் விண்ணுலகம் விட்டிறங்கி வாரும் அம்மா. வித்தகியே ஆயித்தியமலை வாழும் சிவமுத்து மாரித்தாயே. இந்து மாசமுத்திரத்தின் மத்தியிலே இத்தீவாம் இலங்கை திருநாட்டினிலே நீ அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற வேளை தாயே, யாரை நான் துணையாக அழைப்பேன் அம்மா? ஏழையன் வாழ்வுதனில் துன்பம் நீங்க சிவமுத்து மாரியே ஆலமர நிழல் அமர்ந்து ஆயித்திய மலை சிறக்க அருளும் தாயே. அழைக்கின்றோம் எமையாண்டு ரட்சிப்பாயே. ஈசனது இடப்பாகம் அமர்ந்தாய் நீயே, ஈரேழு புவனமாள வந்தாய் நீயே. பார்வதியே பாலர் நாம் படும் துயரம் பார்த்தும் மனமிரங்காயிருப்பதும் நியாயமோதான். அலைகடல் போல் அலையும் என் உள்ளம் பார்த்து எவ்வினையும் எமை அணுகா வரத்தை தாராய். ஆயித்திய மலையமர்ந்து அருளும் தாயே. அனைத்தெம்மை ஆதரிக்க வேண்டும் அம்மா. ஏன் இந்த பிறவி என்று அறியேன் அம்மா, இவ்வுலகில் செல்லும் வழி தெரியேன் தாயே. மறுநொடி கூட நிரந்தரமற்ற வாழ்வுதனில் உனை நினைத்து வாழுகின்றேன் தரணி மீது. உடலோடு உயிருள்ள காலமெல்லாம் அடியேன் நான் உனது புகழ் பாட வேண்டும். எழுந்தருள்வாய் என் நினைவில் தினமும் தாயே. ஆயித்தியமலை சிவமுத்து மாரித்தாயே.
ஊரவர்கள் எல்லோரும் ஒன்று கூடி அன்னையரே உன் கோவில் தன்னை நாடி பாங்காக பணிவிடைகள் செய்ய எண்ணி பராசக்தி பாதம் அதை தேடி வந்து வெற்றிலையும் பழம் பாக்கும் மடையும் வைத்து கப்புவனார் ஆண்டுதோறும் சடங்கு செய்ய கும்பமதில் வந்தமர்ந்த முத்து மாரித்தாயே ஆயித்திய மலை அமர்ந்து அருள்வாயம்மா. அறிவிழந்து அடிமையாய் நான் வாழ்ந்த காலம் அன்புடனே என்னை அணைத்த தெய்வம் நீயே. கலியுகமாய் பிறந்திட்ட இவ்வுலகம் தன்னில் முடிவில்லா துன்பமது சூழும் போதும் முக்கண்ணன் துணையே நீ காக்க வேண்டும் முத்துமாரி அன்னையே ஆயித்திய மலை உறையும் தேவி சிவனுடனே திருநடனம் புரியும் தாயே சீராக வாழ்விப்பாய் சிவமுத்து மாரித்தாயே. காணுமிடமெல்லாம் நீயே காட்சியானாய், அதைவிட பேரானந்தம் ஏதுமில்லை. பசுவிடம் பால் பெறும் கன்றதனைப் போலே நானும் உனதருளைப் பெறுவதற்கு ஓடி வந்தேன். அருள் வீசும் அம்பிகையே எந்தன் வாழ்வில் இருளகற்றி வாழ்வதற்கு வழியைக் காட்டு. உமையவளே சிவமுத்து மாரித்தாயே ஊர் போற்றும் கருணை தெய்வம் நீயே அம்மா. ஆலயத்தின் நிழல் தரும் வேம்புதானும் அற்புதமாய் தன் சுவையை இனிமையாக்கி அடியார்க்கு மருந்தாக வழங்கும் காட்சி அத்தனைக்கும் ஊர் மக்கள் சாட்சி அம்மா. எல்லாமே உனதருளின் மகிமைதாயே, சூதுவாது எமை அணுகாமல் காக்க வேண்டும். ஆறுதலை தேடி வரும் அடியார்க்கெல்லாம் ஆயித்திய மலை மாறி அருள்வாயம்மா. அக்கினியே உன் சொரூபமான போதும் அடியார்கள் பாதம் தன்னில் சுடுவதில்லை. மாறாக பூ போலே தான் உணர்ந்து மக்கள் மன்றாடி உனது தீமிதிக்கும் வேளை நோய் நொடிகள் அத்தனையும் பறந்தே போகும். அத்தனையும் உனது திரு சக்தி அம்மா. வையமதில் சிவமுத்து மாறி போல் தெய்வம் உண்டோ? வாழ்வளிக்கும் மகாசக்தி நீயே அம்மா.
திருநீலகண்டன் தேவியும் நீயே அம்மா, தீவினைகள் பல தீர்ப்பவளும் நீயே அம்மா, உள்ளமதில் உறைபவளும் நீயே அம்மா, உற்றவினை தீர்ப்பவளும் நீயே அம்மா. கருமேகம் மாறிமழை பொழிவதைப் போல் கருவெளியால் மக்கள் மனம் குளிர வைப்பாய். காரணியே ஆயித்தியமலை ஆலமர நிழல் அமர்ந்த கரிமுகனின் தாயே நீ அருள்வாய் அம்மா. சுழலுகின்ற பூமியிலே சூட்சமமான சக்தி சுற்றுதம்மா, எனது உள்ளம் என்னாலும் உன்னை சுற்றி படருதம்மா. பாவமெல்லாம் இல்லை இல்லை, பகலிரவும் தோணுதில்லை, என்ன செய்வேன்? முழுநிலவாய் நீ இருந்து அருளும் போது முழுவதுமாய் பாலன் என்னை காக்க வேண்டும். சிவமுத்து மாரியாய் ஆயித்திய மலையில் வந்து சிறப்புடனே கோவில் கொண்டு அமர்ந்தாய் அம்மா.